கோவை பூ மார்க்கெட் வளாகத்தில் உள்ள பழைய கட்டிடங்களை மாநகராட்சி அதிகாரிகள் இடிக்க முற்பட்டதால் வியாபாரிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் செயல்பட்டு வந்த பூ மார்க்கெட்டில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக சமூக இடைவெளி இல்லாத காரணத்தினால் பூ மார்க்கெட்டை தற்காலிகமாக புரூக்ஃபீல்டு சாலையில் உள்ள மைதானத்திற்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் பூ மார்க்கெட் வளாகத்தில் உள்ள பழைய கட்டிடங்களை திடீரென இடிக்க முற்பட்டதால் வியாபாரிகள் அந்த பகுதியில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கட்டிடத்திற்கும் வியாபாரிகளுக்கும் உத்தரவாதம் கொடுத்த பின்பு இடிக்க வேண்டும் என தெரிவித்து அதிகாரிகளை முற்றுகையிட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து பூ வியாபாரி சங்க செயலாளர் அன்சாரி கூறுகையில், தற்போது மழை அதிகம் பெய்து வருவதால் தற்காலிக மார்க்கெட் சேரும் சகதியுமாக உள்ளதாகவும் இதனால் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர். தற்போது அனைத்து பகுதியிலும் தளர்வு அளிக்கப்பட்டு வந்தாலும் இந்த பூ மார்க்கெட் செயல்பாட்டுக்கு அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு தரவில்லை என தெரிவித்தனர். இந்நிலையில் இப்போது பழைய கட்டிடத்தையும் இடித்தால் பூ வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிடும் என வேதனை தெரிவித்தனர். பூ வியாபாரிகள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளிடையே ஏற்பட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு பூ வியாபாரிகள் கலைந்து சென்றனர்.
வந்து கொரோனாவை வைத்து எங்களை அப்புறப்படுத்தினார்கள். அப்புறப்படுத்திய பிறகு எல்லா தமிழ்நாடு முழுவதும் எல்லா மார்க்கெட்டும் இயங்க தொடங்கின. இந்த மார்க்கெட்டு அடைத்துவிட்டு ஆல்ட்ரேஷன் செய்கிறேன் என்று இடிக்கிறதுக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். ஆனால் எங்களுடைய 144 150 வியாபாரிகளுடைய நிலைமை பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. கார்பரேஷன் அதிகாரிகளால் தேவாங்க கல்யாண மண்டபத்தில் எங்களை அமர வைத்தார்கள். அங்கு சேரும் சகதியுமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த 10 மாத காலத்தில் எங்களுக்கு 10-40 வியாபாரிகள் நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள். மீண்டும் எங்களுக்கு வந்து இந்த இன்னைக்கு இடிக்க வந்த கடைக்கு நாங்கள் தர்ணா பண்ணுறோம். தர்ணாவுடைய நோக்கம் 144 கடை இடிச்சிட்டு முப்பது கார்பரேஷன் சொல்கிறாங்க உங்களுக்கு தருவோன்னு. ஆனால் அரசாணை சொல்வது இடித்தாலோ புதுப்பித்தாலோ மறு ஏலம் சட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் எங்களுடைய போராட்டத்தில் உறுதிமொழி கேட்டோம். உறுதிமொழி கமிஷன்ட்டு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அரசாங்கமும் இதை செவி சாய்த்து எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி பிரச்சனை புல்டோசர் வந்து இந்த 140 மேடை கடையை இடிக்க வந்தாங்க. நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். எங்களுக்கு பிளான் கொடுங்க, எங்களுக்கு உத்தரவாதம் கொடுங்க. நாங்கள் காலாகாலமாக சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் மூலிமா அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஸ்டே 144 கடையும் ஆர்டர் ஏலத்தில் எடுக்கப்பட்ட கடைகள், உண்மையாக ஏலப்பட்ட கடைகள், இந்த கடைகளை இன்றைக்கி அரசாங்கம் வந்து இடித்து புதுப்பித்து தருவாங்க. எங்களுக்கு என்ன உத்தரவாதம்? உத்தரவாதம் கவர்மெண்ட் தரணும். இந்த மாநகராட்சி ஆணையாளர் எங்களுக்கு உறுதிமொழி தரணும். இதுவே எங்களுக்கு கோரிக்கை.
புது மார்க்கெட் வந்து பார்க்கிங் இடத்துல கட்டியிருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு போதாது. 95 கடை கட்டியிருக்காங்க. நாங்கள் 150 பேர் இருக்கிறோம். 95 போதா குறையினால அதை நீங்கள் நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு 150 இதே கொடுங்க, நாங்கள் இருந்துக்கிறோம் சொன்னோம். அப்போ நாங்கள் அதை கார்பரேஷனில் ஏலம் விட்டுக்க சொன்னோம். அதுக்கு நாங்கள் மறுப்பு தெரிவிக்கல, ஏலம் விட்டுக்குங்க. அதில் ஒரு நபர் வந்து இப்போ ஸ்டே வாங்கியிருக்கார். அது வியாபாரத்துக்கு சம்பந்தம் இல்லாத நபர், சங்கத்தில் இல்லாதவர், ஒரு கடை இந்த மாதிரி 5 கடை எடுத்திருக்கிற நபர் சிவராஜ் என்பவர், PN பாளையம். அவர் ஒருத்தருக்காக நாங்கள் இத்தனை பேர் பாதிச்சு அந்த மார்க்கெட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அது அவர் கார்பரேஷன் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கோ அதை செய்யட்டும். நாங்கள் வேண்டாங்களே. நாங்கள் காலாகாலமாக இருக்கிற 144 கடை, 28 ஸ்டால் கடை, இது சுப்ரீம் கோர்ட் பக்கா பர்மனன்ட் ஸ்டால் அப்படின்னு அந்த 28 நீங்களாகத்தான் 144 ஏழை விட்டோம். சுப்ரீம் கோர்ட் மூலியமாக எடுத்தோம். கற்பக விநாயகர் ஜட்ஜ்மெண்ட், இதை நான் நினைவு கூர்றேன். கற்பக விநாயகர் ஜட்ஜ்மெண்ட் தான் இதை நினைவு கூர்ந்து 144 ஏழை விட்டோம். 400 பேர் கொண்ட வியாபாரிகளுக்கு 144 கடை ஏலம் விட்டு எடுக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். இன்றைக்கி இதை இடிச்சிட்டு நாளைக்கு அரசாணை பேசி நான் செய்ய முடியும்? ஆகையினால நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு கேட்டுக்கிறேன், கமிஷனரேஷன் கேட்டுக்கிறேன், எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்க. பெண்கள் தாய்.